சின்னம் வேட்பாளர்களை தாண்டி சீமான் செய்ய போகும் இரண்டு சம்பவங்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நிச்சயமாக அந்த இரண்டு சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறத முழுக்க தெளிவாக சொல்ல முடியாது, ஆனால் ஹிண்ட்டு கொடுக்க முடியும். அந்த விஷயத்தை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நாற்பது தொகுதிகளும் வேட்பாளர்களை ஒவ்வொரு தினமாக அறிவிச்சிருந்தாங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா மேடை போட்டு அறிவிப்பது அப்படிங்கிறது இன்றைய தினம்தான் நடக்க போகுது. அதுவும் மாலை வெளியாக போகுது, இன்னும் சில மணி நேரத்தில். பலரும் காத்துட்ருக்க அந்த நிகழ்வு. அதில் இரண்டு விஷயம் இருக்குங்க. என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய கரும்பு விவசாய சின்னம் சென்று விட்டதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதற்காக நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ, அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி கடைசி நொடி வரைக்கும் போராடுவார்னாரு. அதே மாதிரி அவர் போராடினார். ஆனால் இந்த ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லப்படுகிறது உண்மை இல்லை, இங்கே ஜனநாயகம் இல்லைங்கிறது மட்டும் நமக்கு தெரிய வந்தது. அதை தவிர்த்து இன்றைய தினம் சின்னம் என்ன அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடுவார். ஆனால் நேற்றைய தினமே வந்து ஊடகங்கள் எல்லாருமே பதிவு பண்ணது அண்ணன் சீமான் அவர்களுக்கு மைக் சின்னம் ஒளிவாங்கி இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையமே வெளியிடுறதையும் பதிவு செய்திருந்தாங்க. இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா சின்னம் இல்லாமலே ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு புதுசாக ட்ரெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ திசையெங்கும் நாம் தமிழர் அப்படின்ட்டு பயங்கரமாக கிட்டத்தட்ட நான்கு லட்சத்தை தாண்டி அந்த ட்வீட்ஸ்லாம் போயிட்டுருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் சீமான் வந்து இருபது தொகுதி ஆண்கள் இருபது தொகுதி பெண்கள்னு பிரித்தது மட்டும் இல்லாமல் அதில் யாரும் எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. அது என்னென்னா, கிருஷ்ணகிரி தொகுதியில் மட்டும் யார் போட்டியிடுறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய சஸ்பென்ஸாக போயிட்டுருக்கு. ஆனால் இன்றைய தினம் அதற்கான ஒரு ஆளையும் குறிப்பிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் சீமான் அவர்கள் அறிவிக்கும் வரை நேரடியாக அதை பதிவு பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் தலைமையிடமிருந்து இன்னும் அதற்கான அறிவிப்பு வரலை. ஒருவேளை அப்படி அறிவிப்பு வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம இதை வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். இதை தவிர்த்து இன்னொரு ஒரு விஷயம்னு சொன்னேன், அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, Vilavancode இடைத்தேர்தல் வருதுங்கிறது எல்லாருக்கும் நான் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே அந்த இடைத்தேர்தலில் யார் நிற்க போகிறாங்க, அந்த தேர்தல் என்னவாக களம் காண இருக்கிறது அப்படிங்கிறத இது வரைக்கும் யாரும் பதிவு செய்யலை. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் அதை பதிவு செய்ய போகிறார். அதனால் இது ரெண்டுத்துக்கும் என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இணையத்துலேயும் ட்விட்டரில் வந்து நிறைய விஷயங்கள் பதிவு பண்ணுறாங்க, ஊடகங்கள் வாயிலாம் தெரிவிச்சிட்ருக்காங்க. நேரடியாக பலரையும் வந்து அவங்க முகம் காட்டி இவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு நிகழ்வுக்கும் பதில் சொன்னாலும் கூட அதிகாரப்பூர்வமாக இதுவரை எதுவும் நிரூபணமாகவில்லை. அதனால் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வரும் வரை காத்திருந்து இன்று மாலை எல்லாருமே அதை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ நேரில் வர முடிய சொந்தங்களை எல்லாருமே சென்னையில் வந்து மீட் பண்ணுவோம். நேரில் வர முடியாதவர்கள் முழுக்க முழுக்க இந்த மாதிரியான நம்மளுடைய அந்த விஷயத்தை நாம் தமிழர் கட்சியுடைய நேரலையில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அண்ணன் சீமான் அவர்களுடைய ஒரு சிறப்பான எழுச்சி உரை மட்டும் இல்லாமல் அதோடு சேர்ந்து நம்மளுடைய கேள்விகளுக்கான பதிலும் இன்றைய தினம் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. தொடர்ந்து களம் காணுவோம். நாம் தமிழருக்கு உறுதுணையாக நிற்போம்.